இதுக்கு அத தர நான் சூரிய போல் சொல்லியிருக்கேன். என்னண்டா நேற்று எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு போனாங்க. இங்கே போனால் த சரி போன இடம் வேண்டாம். ஒரு டென்மார்க்ல இருந்து வந்திருந்த ஒரு ஃபேமிலி உண்டு. போய் பார்த்து போட்டு அவையோட பா கதைச்சிட்டு வரைக்கும் பத்தரை பத்து இருபத்தஞ்சு வந்தால் இப்போ எனக்கு இரவு சாப்பிடையில பின்னர் ஒரு ஏழு மணியோட சாப்பிட்டு தான் நாங்கள் போனாங்களே என்ன. அப்போ சரி என்று போட்டு சரி ஒரு எனக்கு தண்ணி விடாக்கிற மாதிரி இருந்தது. அப்போ சரி ஒருக்கா போய் ஒரு ஜூஸ் ஒன்று குடிப்போம்ட்டு. அப்போ இவள் சாப்பாடு வேணாம் என்றால் நான் ஒரு ரெண்டு நானும் ஒரு கறியும் ஒரு லெமன் ஜூஸ் இல்லாமல் ஓட பண்ணி போட்டு பார்த்து கொண்டிருக்க ஃபோனை இருந்த உடனே நான் ஃபோனை பார்க்குறேன் வேலை பார்த்து கொண்டிருக்க இவள் சொன்னால் அண்ணா ஆரோ ஆரோ ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறேன். அப்போ நான் சொன்னேன் எடுக்கிறேன் எடுக்கட்டும் என்ன இப்போ இந்த வீடியோ போட்டு வெளிநாட்டு ஆண்டிகளுக்கு காசு உல்லாசமாக சாப்பிட்றான்னு போடுவாங்க. அப்படி எவ்வளோ தானே போட்டுட்டு வங்கண்ட பசி எங்களுக்கு தானே தெரியும் பேசாம இரு. ரெண்டு கோடி இருக்க திருப்பி கதவை திறந்து கொண்டு தங்கம் I love you தான் வந்தது. வரைக்கும் அப்போ நான் வேலை சொல்லிடுறேன் சரி இன்றைக்கு ஏதோ சம்பவம் நடக்க போகுது ரெடி ஆயிரண்டு எனக்கு ஏதோ விளங்கிடுவாங்களா அடிக்கத்தானே இல்லை ஏதோ செய்ய தான் வராங்கன்னு. அவர் பேசாமல் இருக்க அவர் அந்த கண்ணாடி போட்டு அந்த கருப்பு அவர் வந்து முன்னால் வந்துருந்தோண்டு என்ன ஏதோ இப்படி கையை நட்டி என்ன தங்கம் அடி அடிக்கிறியோ வடிவா அப்படிதான் கேட்டு இல்லை. சரி நாங்கள் பாப்பினா வேணாலும் பரவாயில்ல சொல்கிறேன். அப்போ நான் கோபத்தில் நான் பொறுமையாக இருக்கேன். அப்போ இவள்கிட்ட கேட்டார் என்ன உனக்கு தையிட்டி எங்கண்ட இது மாறியோ கிடக்கு ஏதோ ஒன்று சொல்லி கதைச்சு போட்டு பிறகு சொன்னேன் நான் அந்த நேரம் எல்லாம் உனக்கு வெளிநாடுலேருந்து நான் பிச்சை போட்டாங்க இப்போ நீ பெரிய எம்பி ஆகிட்டியோட நான் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்டு முடிய கதைப்பம் நீங்களும் குடிச்சிருப்பீங்க குடிச்சு முடிய கதைப்பம் வந்து சரி அண்டு போட்டு இருக்க திருப்பி வந்து இவள் கௌசல்யாவுக்கு பேச வலிக்கிட்டேன். நீ எல்லாம் ஒரு லோயர் ஒரு டாக்டர் எப்படி என்றால் நான் அப்போ சரி என்னுடைய இதே ஃபோன் தான் இந்த ஃபோனில் இப்படி ஓன் பண்ணி போட்டு இப்படி வச்சிருக்கேன். மற்றவர் பின்னால் வந்து மற்றவர் பின்னால் வந்து இந்த ஃபோன் அவன் சாப்பாடு வச்ச பிறகு படால் இந்த ஃபோனை பறிச்சுட்டு அடிச்சு மூஞ்சி வஞ்சில் அவனை போய் நாங்கள் ரெண்டு தெரியும் போனால் நாங்கள் ஆவா குழு அந்த குழு இந்த குழு வந்து கையும் வலிக்குது பயங்கரமாக. அப்போ ஆவா குழு அந்த குழு இந்த குழுன்னு சொல்லி போட்டு சரியன்னு போட்டு அப்போ கௌசல்யா பேசி போட்டு இருக்க ரெக்கார்ட் பண்ண பின்னால் வந்து ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்து போட்டு அப்போ அவர் சொன்னால் அடிச்சு விடியடா எல்லாத்துல ஃபோனையும். அப்போ இவர் எடுத்தோன்னா நான் சரி உடைக்க போகிறாங்களாகும் இந்த இதுதான் விவோ ஃபோன் உண்டு சரி உடைக்க போகிறாங்களாகும் பரவாயில்லன்னு பார்த்தா எடுத்து கொண்டு போனார். இப்போ இந்த ஃபோன் வந்து அப்படியே மேசையில் அடிச்சார். இப்படி அடிக்க நான் சரி டிஸ்பிளே போயிட்டாங்க எடுத்து பார்த்தா டிஸ்பிளே போயில சரி என்னோட கொடுத்து வச்சு போட்டு பொக்கருக்கு வச்சு போட்டு மற்ற ஃபோன் நம்பர் எடுத்து ஒன் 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 நைனுக்கு அடிக்க போனவர் அங்கால அப்படியே திரும்பி போயிட்டு நீ என்ன நீ பெரிய கொழுப்பை எம்பி என்ன பெரிய கொக்கன் ஆச்சியோ அடிச்சு மூஞ்சி வஞ்சி எல்லாம் உடைப்பேன் அப்படி இப்படி நீ ஒரு காலில் நடான்னு வேற. நான் சரி நான் இவள்கிட்ட சொன்ன பண்ண சாப்பாடை டேக் அவே பண்ணோம் போவோம் மெயின் கம்பெனி. அப்படி சுற்றி இந்த பக்கம் வந்தார். அப்போ நான் திரும்பி அப்போ என்ன அப்போ நான் குடல்ல கையை வச்சு நீ என்ன பெரிய மயிரோட அந்த கூட நெஞ்சில பட்டன் நெஞ்சில ஒரு குத்துன குத்துனா சரியா நொந்துட்டு அதுக்கு அப்புறம் டிஃபென்ஸுக்கு அதில் கிடந்த சாமான் எடுத்து அப்படியே தலையில வச்சிடணும் வேற வழி இல்லை. ரெண்டாவது அவர் அடிக்கிறதா அந்த பெரிய உடம்பானால் நாங்கள் சின்ன படிக்கிறது கையெல்லாம் மெல்லிச்சு அதுக்கப்புறம் அது தலையில வச்சு போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சு நான் மேசைக்கு மேலே தூக்கி மேசைக்கு மேலே எறிய திருப்பியும் கத்தினார் அவளுக்கு பூனா கௌசல்யா அப்படி இப்படின்னு. திருப்பியுமே இழுத்து ரெண்டு மூணு தரம் கொஞ்சம் போட்டு விட்டேன் நான். அது பிறகு ஒன்னு எனக்கு அடிச்சுனா போலீஸ் வரையில. பிறகு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு இப்போ இரவு ரெண்டு மணி வீட்டை போய் அவளை கொண்டு விட இல்லை. இந்த விடிய போன நாள் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கூடாது, திருப்பி ரெண்டாம் தரம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கூடாது. செல்ஃப் டிஃபென்ஸுக்கு இளஞ்செழியன் சார் சொல்லியிருக்கார், யாராவது உங்களை அடிக்க வந்து கை வச்சா நீங்கள் கொலையே செய்யலாம்னு சொன்ன வீடியோ எனக்கு இருக்குது. நான் கொலை செய்கிறேன், நான் ஒரு டாக்டராக போய் நான் கொலை செய்கிற ஆசை இல்லை. ஆனால் என்ன என்ன அவங்க நினச்சி இருக்கா, டாக்டர் தானே இப்போ போய் அடிச்சா பொண்ணு என் மாதிரி ஓடிடுவான்னு நினைக்கிறது. இந்த ஆறு வருஷம் இல்லை, அந்த ஆறு மாதம் எல்லாரும் தான் அடிச்சு ஓடையில இவன் அடிச்சு ஓடுறது இல்லை. இல்லை பார்ப்போம் வழக்கு நடக்குமான்னு நினைக்கிறேன். போலீஸ் இன்றைக்கு வந்திருந்தது, அங்கே போய் சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்தது. இப்படி அது முதல் வெளியாக வந்துட்டு அதில் தெளிவாக தெளிவாக இருக்க. அப்போ நான் போய் ஒருத்தரோடையும் சண்டை பிடிக்கணும், எந்த பாட்டில் சிவனை என்று சாப்பிட போனேன்னா நான் ஒருத்தரோடையும் பிரச்சனை போட போயில்லை. போலீஸ் ஒரு நியாயமான இருக்கும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு யாரும் வெட்டுறாலும் நான் ரெடி வெட்டு வர்றதுக்கு. அதனால பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தகுதி மரியாதை ஒன்று இருக்கு. இப்போ எங்கண்ட முந்தின ஆக்கள் ஏன் இப்படி பப்ளிக்கு வாரையிலேண்டா இப்படி வாரவன் போறவன் எல்லாம் கல்லால் அறிவான் பிரச்சனை படுவான்னா வாரையில. இப்போ உங்களுக்கு பயந்து நாங்கள் போனால் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போயிடலாம். இப்போ சாவச்சிலேருந்து இப்போ அடிக்கணும், இந்த இப்போ பல்மேரா போர்ட்லேருந்து வந்திருந்தவன் நாளைக்கு இதில் கற்ப கற்பகம் ஓப்பன் பண்ணிடுமா ஓப்பனிங் வாங்கினா அது போயிடலாம். அவங்களுக்கு பயந்துருந்தா போலீஸும் பாதுகாப்பு தரணும். அனுராவுக்கு நான் தலையடி தானே, அனுராவுக்கு இல்லை எல்லா அரசியல்வாதிக்கும் நான் தலையடி. ஒன்றும் செய்யலை, இதுதான் நடந்தது. வழக்கு போட்டிருக்கிறேன், அவரும் வழக்கு போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன். இப்போ கௌசல்யா சொல்லிச்சு, நாங்கள் போய் பார்ப்போம் ஹாஸ்பிட்டலில், நீங்கள் என்ன அடிச்சு போட்டீங்க சரியில்லை. நான் என்ன போய் பார்த்தா இந்த சாட்சியில் அச்சுறுத்தினு பிரச்சனை வரும். ஆனால் எனக்கும் கவலையாக இருந்தது. நான் ரெண்டு வாரம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்க நான் ஒரு நாள் யாருக்கும் கையில் அடிச்சது இல்லை. எனக்கும் கவலையாக தான் இருந்தது. முதல்வர் இந்த டாக்டர் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் இப்படி தான் மகனை தூக்கி குவார்டர்ஸுக்கு வழியால் எறிய வலிக்கிட்டு கொடுத்தேன். அப்படி ஏதாவது இனிமேல் இல்லை என்ன சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் கை நீட்டுற வழக்கம் எனக்கு. எனக்கு சரியான கவலை. நான் ப்ரௌன் பெல்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். எனக்கு ஆக்களுக்கு கை நீட்டம் இல்லை. இப்போ டிஃபென்ஸுக்கு தானே இப்போ கராட்டி வளர்றது தூக்கி தான் எறிஞ்சு நான் அவரை வேற ஒன்றும் அடிக்கல. இப்போ இந்த திருப்பியும் அவர் தூசான் சாலாக தான் கோபத்தில் போய் தூக்கி எறிஞ்சேன்.
அப்புறம் வந்து தையிட்டி பிரச்சனை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அப்போ நான் என்னடா ராசா செய்யறது? அதில் இருபத்தொரு ஏக்கர் காணி அவங்க வச்சிருக்காண்டு குத்த ஒரு மாதிரி சொல்லினோம். அதில் பதிமூன்று ஏக்கர் தார் ரெண்டும் அந்த சொன்னார் சொன்ன ரெக்கார்டிங்கும் என்னோட இருக்கு. அப்போ நாங்கள் அதை போய் அந்த பதிமூன்று ஏக்கர் எடுத்து அந்த காணிக்காரருக்கு கொடுத்து போட்டு சேர்ந்து மிச்சத்தை தானே அப்போ நாங்கள் எட்டு ஏக்கருக்கு அவையிட்ட கதைச்சு அதுக்குரிய மாற்றீடோ இன்னமோ இந்த ஏதோ பிரச்சனை முடிக்கணும். அப்போ ஒரு கையில காலில் புண்ணு இருந்தால் பிச்சைக்காரன் என்ன செய்வான்டா, புண்ணை காய விட மாட்டான். ஏன்னா அந்த புண்ணை காட்டி பிச்சை எடுக்கல. அது மாதிரி தான் எங்கண்ட இந்த அரசியல்வாதி செய்யறோம்னா அது பிரச்சனையில பிரச்சனையெல்லாம் கூட்டி குறைச்சி சம்பவம் எனக்கு நல்லா படையில இந்த கேமராவில் இருக்கு நான் கா காரணம் நம்பர்.
இதுதான் பிரச்சனை. இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாங்களும் இப்போ கொழும்புல போய் இருந்து கொண்டு நாலு ஸ்டேட்மெண்ட் மீடியாவில் கொடுத்தோன்னா அஞ்சு வருஷத்துக்கு தள்ளிடலாம். இதில் நின்று டாக்டர் எங்களுக்கு கடலட்டை பண்ண பிரச்சனை இப்போ எக்கச்சக்கமான பிரச்சனை இன்றைக்கு பார்த்து இப்போ விடிய வலிக்கிட்டு பார்த்தோன்னு தெரியல. சிலது சும்மா இண்டிவிஜுவல் பிரச்சனைகளையும் கால் பண்ணி சொல்லுவீங்கன்னா பிரச்சனை உண்டு. அப்படியெல்லாம் செய்யக்குள்ள எனக்கு விளங்கல. ஒன்றில் நான் கொழும்புலேயே அஞ்சு வருஷம் போயிருந்து கொண்டு உல்லாசமாக இருந்து கொண்டு அறிக்கை விட்டு கொண்டு போனோம் நியூஸில், அல்லது வந்து இப்படி மக்களோட சேர்ந்து மக்களோட பிரச்சனை எல்லாத்தையும் போய் கதைக்கணும். போகும் அந்த மாதிரி ஒன்றில் இங்கே நின்று வேலை செய்யணும், அப்படி இல்லைண்டா போய் அங்கே போய் இருக்கணும். எனக்கு விளங்கல, நான் அப்படி போய் போகிற நிலைமையில இல்லை.